வணக்கம்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டார பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வலியுறுத்தி பெட்டிஷன் இயக்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஒரு ஆண்டுக்கு ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேருக்கு ஆளுக்கு ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி கொடுத்தா நாங்க பிழைக்க மாட்டோமா? பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுன்னா மீட்கல. உங்க அப்பா ஆணையம் அமைச்சாரு, நீங்க எல்லாம் பண்ணினீங்க. யாராவது நிலத்தை மீட்டு கொடுக்கிற வேலை இருந்துச்சா? அவர் ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி அப்படித்தான் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு குடும்பத்துக்கு இரண்டு ஏக்கர் நிலம் வழங்குவோம்னார் கருணாநிதி. எத்தனை பேர் வாங்கியிருக்கிறோம் நம்ம கருணாநிதி திட்டத்துல? எத்தனை பேர் நிலம் வாங்கியிருக்கிறோம்? அதே அந்த அம்மா வந்து மாத்தி சொல்லிச்சு, இதெல்லாம் இப்படி கொடுக்க முடியல, நிலம் வாங்குவவர்களுக்கு நாங்க பாதி மானியத்தை தரோம், தாட்கோ மூலமா வாங்கி தரணும். எத்தனை பேர் வாங்க முடிஞ்சது? ஆக இவர்கள் சொல்வதெல்லாம் ரெண்டு தாடு. இப்ப என்ன நிலைமைன்னா, இந்த திமுகவை நம்ம இப்ப வெளியேற்றணும்னு போ. அப்ப திமுக வெளியேற்றணும் யார் அடுத்து? அடுத்து அண்ணா திமுக. முதல்ல துப்புரவு பணிய மேயரா இருக்கும் போது ஸ்டாலின் அவர்கள் தான் சிங்கப்பூர் கம்பெனிக்கு தனியாருக்கு தாரை வார்த்தாரு. அப்ப என்ன பண்ண அண்ணா திமுக, ஐயோ ஐயோ தனியாருக்கு தாரை வார்க்கிறார் ஸ்டாலின் திமுக அரசுன்னு சொன்னாங்க. ஆனா அண்ணா திமுக ஆட்சி வந்து என்ன பண்ணா, சென்னையில பத்து மண்டலத்தை அவன் தனியாருக்கு ஆக்கணும். அப்ப போராடும் போது இவர் என்ன சொன்னாரு, நான் வந்தேன்னா நான் துப்புரவு பணியாளர்களை நிரந்தரமாக்குகிறேன்னு சொல்லிட்டு வந்து இன்னும் நாலு மண்டலம் பாக்கி இருக்குன்னு தான் இப்ப இந்த நாலு மண்டலத்தை தனியாருக்கு ராம்கி என்கிற ஆந்திராக்காரனை கொடுக்குறான். இவன் தெலுங்கர்னு சொல்றதா ரெட்டின்னு சொல்றதா இவன் என்ன எவன்ட போறான் பாரு. ராம்கியா வந்து பெருக்க போறான், ஆந்திராவில இருந்தா இங்க வந்து பெருக்க போறான், இல்ல அவன் சமுதாயத்தை சேர்ந்த ரெட்டிகாரா வந்து பெருக்க போறான். பெருக்க போறது பூரா என் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அடித்தட்டு மக்கள்.
வணக்கம்.